ஹெல்மெட் போடலையாப்பா தம்பி? அப்படியே நிப்பாட்டு. ஹெல்மெட் போடலையா? இப்படி வாப்பா, இப்படி வாப்பா, இப்படி வாங்க.
Helmet awareness.
இப்படி வந்து ஒரு ஹெல்மெட் போடாமல் ஓட்டினா அதோட விளைவு என்னன்றதை உங்களுக்கு லைவ் டெமோவா ஒரு போலீஸ் சார்பாக உங்களுக்கு நாங்கள் விளக்கி அளிக்கிறோம். ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் கூட வாங்க, அதை ரெண்டுத்தையும் எடுத்துட்டு வாமா. நீங்கள் ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டினாலோ, இந்த இப்போ ஃபோன் பேசுகிறீங்க பார்த்தீங்களா, செல்ஃபோனை வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டினாலோ, இல்லை மது போதையில் வண்டி ஓட்டினாலோ, இல்லை ட்ரிபிள்ஸ் வண்டி ஓட்டினாலோ, போலீஸ் வகுத்திருக்கிற அந்த டிராஃபிக் ரூல்ஸை வயலேட் பண்ணி ஓட்டினாலோ, over speed, rash drive, S போட்டு அடிக்கிறது, அந்த மாதிரியான நிறைய சில்மிஷங்கள் வேலை பண்ணுறதுனால எங்கே வராங்க தெரியுங்களா? நேராக இங்கே அவசர சிகிச்சை பிரிவுக்கு தான் வராங்க. இங்கே வந்து இதன் பிறகு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்றத உங்களுக்கு ஒரு டெமோ காட்டுறேன் வாங்க. பாதிக்கப்பட்ட நபரை பார்க்க போகிறோம். இவர் பேர் வந்து ஹரிஹரன் பேர், பண்ருட்டி மணப்பாக்கம் பகுதியை சேர்ந்தவர். இவர் ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டினதுனால இவருக்கு ஹெட் இன்ஜுரி ஏற்பட்டு விபத்தில் மாட்டி இங்கே ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்றிருக்கார். ஒருவேளை இவர் வந்து அந்த ஹெல்மெட்டை மாட்டியிருந்தால் இந்த நிலைமை இவருக்கு ஏற்பட்டிருக்காது. கடலூர் மாவட்டம் புதுநகர் காவல் நிலையத்தின் சார்பாக இனி வரும் காலங்களில் இவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் முடிச்சு இவர் சிகிச்சைக்கு போன பிறகு ஹெல்மெட்டோட போயிட்டு இனி வரும் காலங்களில் இவருக்கு இந்த மாதிரி சிகிச்சை நிலைமை ஏற்படக்கூடாது என்பதற்காக நம்ம காவல் நிலையத்தின் சார்பாக இந்த ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணணும். சரியா? இங்கே வாங்க, ஹெல்மெட் போடாத நபர் வாங்க. தம்பி வா, நீயே அவர்கிட்ட கொடு, நீ இதுக்கப்புறம் ஹெல்மெட்டோட போகணும், அவர்கிட்ட கொடுங்க. இவங்க வந்து வண்டியில் இரவு நேரத்தில் போகும் பொழுது சடனாக ஒரு நாய் கிராஸ் ஆகிடுது. காட் கிரேஸ் இவங்க வந்து ஹெல்மெட் போட்டிருந்ததுனால இவங்களுக்கு ஹெட் இன்ஜுரி ஏற்படலை. கைகள்லையும் காய்கள்லையும் மட்டும்தான் காயம் ஏற்பட்டிருக்கு. தலை தான் மிக முக்கியமான உடம்புல ஒரு பகுதியாக இருக்குது. ஹெல்மெட் போட்டிருந்ததால இவங்களுக்கு ஹெட் இன்ஜுரி எதுவும் ஏற்படாமல் சிறு காயங்களோட இவங்க தப்பிச்சிருக்காங்க. இதே மாதிரி இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்யும் போது விபத்து ஏற்பட்டு ஹெல்மெட் போடாத விளைவின் காரணமாக தலையில பாருங்க, கடவுள் புண்ணியத்தில் இவர் உயிர் பிழைச்சிருக்கார். எத்தனை தையல் போட்டிருக்கு? 15 தையல். கையை காட்டுங்க.
கைகளில் கால்களில் சிராய்ப்பு காயம் இருந்தாலும் இது பண்ணிடலாம். இந்த அளவு ஹெட் இன்ஜுரி ஏற்படுது. இது வந்து உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம். நீங்கள் இனி வரும் காலங்களில் வந்து ஹெல்மெட் போட்டுட்டு தான் நீங்கள் ட்ராவல் பண்ணணும். இப்போ நம்ம அங்கே பார்த்தீங்களா, ஹெட் இன்ஜுரி ஏற்பட்டு சிறிய காயங்கள் ஏற்பட்டால் அங்கே சிகிச்சை கொடுக்குறாங்க. இதுவே ஹெட் இன்ஜுரி ஏற்பட்டு மிகப்பெரிய காயம் அவங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா, உயிரிழப்பு ஏற்பட்டு அவங்களுக்கு ஆஃப்டர் போஸ்ட்மார்ட்டத்துக்கு அப்புறம் அந்த குடும்பத்தினர்கிட்ட இங்கே தான் பிஎம் பண்ணி பாடியை ஒப்படைக்கிறோம். அதோட சீரியஸ்னஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும், பொதுமக்களுக்கும் அதோட சீரியஸ்னஸ் தெரியணுன்றதுக்காக தான் இந்த இடத்துல உங்களுக்கு இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு இருக்கோம். எப்போதுமே இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்காமல் இருக்கணும்னா இந்த டூ வீலரில் இருசக்கர வாகனத்தில் போகிறவங்க தயவு செய்து போக்குவரத்து விதிமுறைகளை மதித்து ஹெல்மெட் போடுறது, செல்போன் டிரைவிங், செல்போன் பேசிக்கிட்டு வண்டி ஓட்டாமல் போகிறது, தண்ணி அடிச்சுட்டு போதையில் வண்டி ஓட்டாமல் போகிறது, ரேஷ் டிரைவ் பண்ணிட்டு வேகமாக சர்ருன்னு போகிறது, ட்ரிபிள்ஸ் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணி நீங்கள் உங்களுடைய உயிரையும் உங்களுடைய உறுப்புகளையும் தயவு செய்து காப்பாற்றிக்கணும் அப்படின்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா ஒரு உயிர்ன்றது விலை மதிப்பு மிக்க ஒரு விஷயமா இருக்கு. ஒரு இழப்புன்றது அந்த குடும்பத்தில் ஈடுகட்டவே முடியாத ஒரு இழப்பா இருக்கு. அதெல்லாம் மனசுல கவனத்தில் கொண்டுட்டு இருசக்கர வாகனத்தில் போகும் பொழுது காவல்துறைகள் சொல்கிற போக்குவரத்து விதிமுறைகளை மதித்து நீங்க நல்ல மாதிரியா பயணம் செய்யணும்னு நம்மளை கடலூர் மாவட்டம் புதுநகர் காவல் நிலையத்தின் சார்பாக அன்போட கேட்டுக்கொள்கிறேன். அதற்காக சிறிய விஷயமா உங்களுக்கு அனைவருக்கும் எங்கள் சார்பா இந்த ஹெல்மெட்டை அணிவிக்கிறோம். இப்போ எல்லாருமே ஒரு ஒரு ஹெல்மெட் எடுத்து அவங்க உங்களுக்கு அணிவிச்சிருங்கப்பா. வாங்கப்பா, அணிவிக்கிறேன். தம்பி அந்த ப்ளூடூத் எடுத்துங்க, ஹெல்மெட் கொடுப்பா. அம்மா போட்டு விடுங்க, நம்ம போலீஸ் போட்டு விடுங்க, அவருக்கு போட்டு விடுமா. இன்னும் ஒன்று குறையுதா போட்டு விடுறோம் அவருக்கு.
ஏய், இரு, இரு, அண்ணா, லாக் லாக்.
எல்லாருமே வண்டியில் ஏறி உட்காந்துக்கிட்டு நீங்கள் பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே ஹெல்மெட் போட்டு தயவு செய்து வண்டி ஓட்டுங்க, விபத்துலேருந்து காப்பாற்றிங்கன்னு எல்லாரும் சேர்ந்து சொல்லிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி அழகாக போங்க.